வணக்கம் உலகத் தமிழ் அறிவாளிகளே. நலம் தரும் சித்த மருத்துவத்தில் நம்முடைய சித்தர்கள் அன்றாடம் நாம் பயன்படுத்துகிற காய்கறிகளை, கனிகளை, கீரைகளை, பருப்புகளை பற்றியெல்லாம் நாம் தெரிந்து பயன்படுத்த வேண்டும் என்று ஆசைப்பட்டிருக்கிறார்கள். எதை பயன்படுத்தினால் அது எவ்வாறு பலன் தரும்? உதாரணமாக ஒருவருக்கு காய்ச்சல் இருக்கிறது, காய்ச்சலுக்கு எந்த கீரையை சேர்த்து கொண்டால் காய்ச்சல் குறையும். ஒருவருக்கு வயிற்றுப்போக்கு இருக்கிறது, வயிற்றுப்போக்கின் போது எந்த காய்கறிகளை சேர்த்து கொண்டால் அந்த வயிற்றுப்போக்குக்கு அது துணையாக இருக்கும். இப்படி உணவே மருந்துக்கும் துணையாக சித்தர்கள் சொன்னார்கள். ரெண்டு விஷயங்கள். ஒன்று, ஆரம்பமாக இருந்தால் நோயை குணப்படுத்திவிடும் அந்த உணவே. அது முதிர்ந்த நிலையில் அந்த உணவுப் பொருள்களையே மருந்தாக மாற்றி எடுத்துக்கொள்கிறோம், அதற்கு துணையாக உணவையும் சேர்த்துக் கொள்கிறோம். நான் சொன்ன மாதிரி எஸ்கலேட்டரில் ஓடுற மாதிரி தான் மருந்து வேலை செய்து கூட உணவும் வேலை செய்கிறது, கூட உடற்பயிற்சி வேலை செய்து விரைந்து அதிலிருந்து நாம் விடுபட போகிறோம், அவ்வளவுதானே. அதற்காக தான் சித்தர்கள் சொன்ன மருத்துவத்தையும் யோகத்தையும் மூச்சுக்கலையும் ஒன்றாக சேர்த்து சித்த யோக மருத்துவமாக பயன்படுத்துங்கள் என்று எங்களை போன்றவர்களெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். Take the Siddha system as a lifestyle. Siddha system is not meant for making money. Siddha system is primarily meant for human welfare. மானுட நலத்திற்காக சித்தர்கள்லாம் அவங்க ஒன்றும் கோட்டு சூட்டு போட்டுக்கிட்டு மாட மாளிகை கோட கோபுரத்திலே வாழ்ந்த சீமான்கள் இல்லை. எந்த ஆசா பாசமும் இல்லாமல் ஒரு முழத்துணி கோமணத்தை கட்டி கொண்டு, அவர்கள் தேவையே ஒரு கோமணம் தான், உணவு பிச்சையிலே சாப்பிட்டு விடுவார்கள். யாரேனும் படைக்கிற அமுதை சாப்பிட்டு விட்டு போய்கொண்டே இருப்பார்கள். அவர்கள் சதா காலமும் மானுடம் நலம் வாழ வழிவகுப்பது. ஏன்னா சித்தர்கள் இந்த உடல் என்கின்ற பருத்தோற்றத்தாலே மனிதர்கள் தோன்றுவதை அவர்கள் பார்க்கவில்லை. ஒவ்வொருவன் உடலுக்குள்ளும் அந்த இறையாற்றல் தான் உயிராக இருக்கிறது. அந்த பரபிரம்மே ஜீவனாக ஒவ்வொருவருக்குள்ளேயும் இருக்கிறது. ஆகையினாலே மனிதர்களுக்கு செய்கிற சேவைதான் மிகப்பெரிய இறை வழிபாடு. The service to mankind is a worship to God என்று சுவாமி விவேகானந்தர் சொன்னாரே, அந்த என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று மக்கள் பணியை மகேசன் பணியாக நினைத்து இந்த மருத்துவத்தை காசு பணத்திற்காக இல்லாமல் மானுட நலத்திற்காகவே உலகுக்கு தந்தவர்கள் சித்தர்கள்.
ஆகையினால சித்த மருத்துவம் ஒரு முழுமையான ஆரோக்கியத்தை தருகிற இறை வழி மருத்துவம். It's not meant for earning money. சித்தர்களுடைய நோக்கம் அது கிடையாது. உங்களுக்கு புரிந்திருக்கும். சித்தர்கள் எந்த ஆசாபாசமும் இல்லாமல் விருப்பு வெறுப்பற்று ஒவ்வொரு மனிதனையும் இறையின் அம்சமாக பார்த்து நோயுற்ற மனிதர்கள் நலம் பெறுவதற்கு வழிவகுத்த ஒரு மருத்துவ முறை தான் சித்த மருத்துவ முறை. ஆகையினால சித்த மருத்துவம் உலகளாவ மக்களுக்கு நலம் புரிகிற ஒரு மருத்துவம். இந்த மருத்துவத்திலே சொல்லப்பட்டிருக்கிற மருந்துகள் எதுவும் எந்த ஒரு வேதியியல் மருந்தும் இல்லை, எல்லாம் இயற்கையிலே இருந்து கிடைப்பவைகள். அது எந்த தாவரத்திலே இருந்து எடுக்கப்படுகிறது, எந்த மண்ணிலே இருந்து எடுக்கப்படுகிறது, எந்த பருவத்திலே எடுக்கப்படுகிறது, அந்த தாவரத்தின் எந்த நிலையிலே அது எடுக்கப்படுகிறது. என்ன ஆச்சரியம்! இந்த இலைக்கு என்ன பண்பு, காய்க்கு என்ன பண்பு, பழத்துக்கு என்ன பண்பு. இப்போ ருசி மாறுகிற போது அதனுடைய ரசாயனமும் மாறும் இல்லை. இப்போ ரசாயனம் மாறுகிற போது அதனுடைய பண்பு மாறும் இல்லை. இதையெல்லாம் உணர்ந்து தேரையர் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தொம்போது தாவரங்களை ஆய்ந்து அவை ஒவ்வொன்றிலும் இருக்கிற மருத்துவ பண்பை சொல்லி இருக்கிறார். ஒரு தாவரத்தை எடுத்து ஆராய்ந்து அதில் என்ன மருத்துவ பண்பு இருக்கிறது என்று இன்றைக்கு நவீன அறிவியல் காலத்திலேயே செய்ய போனால் பல ஆண்டுகள் பிடிக்கும். எவ்வளோ வசதி இருக்கிறது. ஒரு தாவரத்தை ஒரு ஆராய்ச்சி கருவிக்குள்ளே ஒரு நுனியிலே செலுத்தினால் அடுத்த நுனியிலே எல்லாம் பிரிண்ட் ஆகி கம்ப்யூட்டர் ஷீட்டில் அந்த தாவரத்தில் என்னென்ன வேதியியல் பொருள்கள் இருக்கிறது என்றே வந்துவிடும். அதைத்தான் கொடுக்க முடியாது. எந்த வேதியியல் பொருள் எந்த பலனை தரும் என்பதை அதனால் கொடுக்க முடியாது. அதற்கு நாம் ஆராய்ச்சி தான் பண்ணியாகணும். Toxicity study, nutrient study, or drug efficacy study, or E D fifty study, E C fifty study என்றெல்லாம் நாம தான் பண்ணணும். அப்படி பண்ணி ஒரு தாவரத்தில் இருக்கிற ஒரு மூலக்கூறுக்கு இவ்வளோ பலன் இருக்கிறது என்று சொல்லுவதற்கே பல ஆண்டுகள் பிடிக்குமே. இப்போ ஒரு மனிதன் எப்படி ஆயிரத்தி நானூற்றி இருபத்தொம்போது ஆய்வுகளை நடத்தி சொல்லியிருப்பா? மனித சக்தியால் முடிஞ்சிருக்குமா அது? ஆகையினாலே சும்மா சொல்லவில்லை, இறை மருத்துவம் சித்த மருத்துவம் இறையாற்றல் பொருந்தியவர்களால் உருவாக்கப்பெற்ற மருத்துவம், மனித நலம் ஒன்றையே குறியாக கொண்ட மா ஞானிகளால் படைக்கப்பட்ட மருத்துவம். அதில் எந்த கெடுதியும் வராது, நன்மை தான் விளையும். ஆகையினால அந்த மருத்துவத்தை நாம் தைரியமாக பின்பற்றலாம், அஞ்ச வேண்டியதில்லை. இப்போ குருதி அழுக்கு சொன்ன ஒவ்வாமை, சில சொல்வார்கள் பிளட் இம்பியூரிட்டிஸ், பிளட் டெஸ்ட் பண்ணி பார்ப்பார்கள், ஒன்றுமில்லை என்று சொல்வார்கள். சித்தர்கள் சொல்லுகிறார்கள்.
அரிசியொடு வாந்தி அக்கினி மாந்தம் குருதி அழுக்கு மல கொட்டல் இரியும் துதியதன்று தொல்லுலகில் சொரிசிறங்கு மாறும் புதியன் மூலி புகழ். புதியன் மூலி, மென்தால் சட்டைவா. இந்த மென்தால் இருக்க புதினா, புதினாவுக்கு எவ்வளவு மருத்துவ சக்தி இருக்கிறது. நாம சாப்பிடும்போது ஒரு தாவரத்தை, ஒரு உணவை சாப்பிடும்போது அதில் என்ன பலன் இருக்குன்னு தெரிஞ்சுட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ புதினாவை கொடுக்கிறார்கள். புதினாவை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், பல வகை இருக்கிறது. புதினாவை தொக்கு செய்யலாம். புதினாவை சாப்பிட்டா என்ன பலன் கிடைக்குமா? வாயில் ருசியின்மை முதல்ல போகும், அரிசி. காலையில பித்தத்தினாலே வருகிற வாந்தி நின்று போயிடும். உடம்பை எரிக்கிற வெப்பம் தீர்ந்து போயிடும். குருதியில இருக்கிற அழுக்கு போய்விடும். Impurities in blood, blood பியூரிஃபையர்னு சொன்னார். வயிற்றுப்போக்கு நின்று விடும், மலக்கொட்டல் எரியும், சொறி சிரங்குகள் எல்லாம் போய்விடும். இந்த மலச்சிக்கல் இருக்கிறதே, மலச்சிக்கல் இருந்தாலே சரும நோய் வந்துடும். ஏன்னா உள்ள நச்சு தங்குகிறது. Toxins stay in the rectum. As a result we develop skin allergies. சித்தர்கள் இன்னைக்கு அறிவியல் சொல்லுது, சித்தர்கள் அன்னைக்கு சொல்லிட்டாங்களே. குருதி அழுக்கு மலக்கொட்டல் எரியும் துதி அதை தொல்லுலகில் சொறி சிறங்குமாறும் புதியன் மூலிப்புகள். புதினா, புதினாவை நாம் பயன்படுத்துவதற்கு எதற்கு என்று நாம் தெரிந்து கொள்வோம். எதற்கு பயன்படுத்துகிறோம்? ரத்தம் சுத்தி ஆகுவதற்கும் பித்தத்தை அகற்றுவதற்கும் புதினா உதவும். சரும நோய்களை எல்லாம் புதினா கட்டுப்படுத்தும். அப்ப ஸ்கின் சம்பந்தமான நோய்க்கு மருந்து எடுத்துக்கொள்ளும் போது புதினாவை சாப்பிடலாம். புதினா சட்னி எப்படி செய்வார்கள் வீட்டில்? புதினா, கொத்தமல்லி, இஞ்சி, அதுவும் கூட கொஞ்சம் புளி சேர்த்து, கருவேப்பிலையும் சிலர் சேர்ப்பார்கள். சேர்த்து கூட்டாக ஒரு தொக்கு செய்வார்கள். அந்த தொக்கை வதக்கி தாளிச்சிட்டோம்னா அவ்வளவு ருசியாக இருக்கும். சாதத்துக்கும் தொட்டு சாப்பிடலாம், டிஃபனுக்கும் அதை சேர்த்து தொட்டு சாப்பிடலாம், சாதத்தில் போட்டு பிசைந்து சாப்பிடலாம், ருசியாக இருக்கும். அந்த உணவே நம்ம உடலை சுத்தி பண்ணும், குருதியில் இருக்கிற அழுக்கை போக்கும். அது எது? புதினா. புதினாவை கையாளுவோம். நன்றி, வணக்கம்.